தமிழ்நாட்டை திருடி திங்க குஜராத்தி கோமாளி வந்தான் ஐயா.
சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, இலைகள் துளிர்க்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, அம்பரம் சுழல்கிறதோ இல்லையோ, மாம்பழம் பழுக்கிறதோ இல்லையோ, தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
அடுத்த 5 ஆண்டுகள்ல இந்த வசதிகள் இன்னும் பெரிய அளவுல இன்னும் நல்ல நல்ல நலத்திட்டங்கள் இந்த தாய்மார்களையும் சகோதரிகளையும் சென்று அடையும்.
நல்ல திட்டங்களை கொண்டு வர உள்ளேன்.
முதல்ல திட்டங்களை கூறுங்க மன்னா, அவை திட்டமா இல்லையா என்பதை மக்கள் முடிவு செய்யட்டும்.
ஏன் உங்களுக்கு மட்டும்தான் வெற்றி கொண்டான்னு தீப்பொறி யாரு முகம் இருக்கான்னு நினைக்காதீங்க. பிஜேபிக்கு ஒரு மணிகண்டன் வந்துட்டேன்டா, விடமாட்டேன், விடமாட்டேன்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம், என்ன பண்ணிடுவானுங்க?
ஊர்கா மாமின்னு சொன்னீங்களே, எங்க அம்மா நிர்மலா சீதாராமனை
அம்மனமா ஓடிச்சா எலி அண்டர்வேர் கொடுத்துச்சான் புலி.
நான் சேலஞ்ச் பண்றேன், அண்ணாமலை கையில தமிழ்நாடு ஒப்படைக்காம சாக மாட்டேன்டா.
நீ பெரிய நடிகண்டா த்ரிஷா, உனக்கு தான்டா.
हमारी गवर्नेंस का एक और बड़ा पक्ष रहा है।
நம் நாட்டு வளர்ச்சிக்கு எது தடையாக உள்ளது? இந்த கருப்பு பணம்.
Zero tolerance.
எல்லா பணத்தையும் செல்லாதுன்னு சொல்லிட போகிறேன். அப்படி செஞ்சா கருப்பு பணம் ஒளிஞ்சிரும்ல.
இது மோடியின் உத்தரவாதம்.
ஒரு ரூபா வரி பணத்தில் 26 காசு திருப்பி தந்தான் ஐயா.
ஜார்ஜ் கோட்டையிலும் காவி கொடி பறந்தே தீரும்.
கொடுக்கிறது GST 5 லட்சம் கோடி, திருப்பி தர்றார் மோடி வரும் 1.5 லட்சம் தாண்டி.
நான் யாரையுமே மரியாதை குறைவா இது வரைக்கும் பேசவும் மாட்டேன், பேசுனதும் கிடையாது. anbumani மாதிரி நீ என்ன ஒரு தேசிய கட்சிக்கு தலைவரா இருக்க, உனக்கு தகுதி இருக்கா?
எனக்கு வேணும்டா. குஷ்பு கூப்பிடுங்க, குஷ்பு கூப்பிடுங்க படிச்சு படிச்சு சொன்னேன், யாராவது கேட்டீங்களா?
நீங்க எல்லாம் பார்வையாளரா இருந்தீங்க. என்னவோ தான் தான் அதி புத்திசாலி மாதிரியும் மத்த கட்சி தலைவர்களுக்கெல்லாம் புத்திசாலித்தனமே இல்லாத மாதிரியும் பதிவுகளை போட்டு வருகிறார்.
ஏய் கிழவி, என்னப்பா எந்திரிச்சு உள்ள போ.
நீங்க ஒரு 20 ஆண்டு கால கடுமையான உழைப்பிற்கு பின்பு எல்லா அறிவாற்றலும் உழைப்பாற்றலும் தேசிய பண்பும் இருப்பதனாலதான் இன்னைக்கு ஒரு தேசிய கட்சியோட தலைவராயிருக்கேன்.
நான் ஏற்கனவே வலிமையான ஒரு பதிவை போட்டேன். நாங்கெல்லாம் தகுதி இல்லாம ஒரு கட்சியின் தலைவராக வரவில்லை.
இதுக்கு முன்னால நீங்க எந்த ஏரியால பிச்சை எடுத்துக்கிட்டீங்க?
பக்கத்து ஏரியாவில பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தோம்னா அங்க இருக்கிறவங்க எங்களை விடவும் பிச்சைக்காரனா இருக்கிறானுங்க.
சுடுவாரு வடைய நல்லா வாயில தான் மோடி, ராமர் கோவில் செங்கல் கூட நம்ம காசு தாண்டி.
பரவாயில்லையே, நாங்க ஓட்டு போட்டுருவோம் நம்புறீங்க. சரி ஜி, என்ன சொல்லி நீங்க ஓட்டு கேப்பீங்க? அந்த 15 லட்ச ரூபா அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்களே, போட்டீங்களா? இல்ல தமிழ்நாடு தானே அசால்ட்டா விட்டீங்களா?
ஏமாந்துட்டீங்களேடா.
சரி, வேஷம் போட்ட வெத்தினோட கொடுத்து எங்களை எதுக்கே ஏமாத்தின?
நான் போட்டேன், நீங்க பொறுக்குனீங்க. பணம்னா இப்படி கிடந்து அலையறீங்களே.
அப்புறம் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை ஜி. அடடா, எத்தனை பேத்துக்கு ஜி தமிழக இளைஞர்களுக்கு வேலை கொடுத்தீங்க? அதையும் சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன, படிப்பு என்ன, நம்ம உண்மை பேசலாமா?
அப்புறம் ஜிஎஸ்டி வரியா போட்டு தாக்குனீங்களே, அந்த அமௌண்ட் எல்லாம் நிலுவையில இருக்காமே ஜி, அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு ஓட்டு கேட்டீங்கன்னா கொஞ்சம் ஏதோ யோசிக்கிறதுக்கு பரவாயில்லையா இருக்கும்.
ஒன்னும் செய்யாது, தந்தா மட்டும் வாங்கும்.
ரூபா நோட்டு செல்லாதுன்னு அறிவிச்சாரு மோடி, கருப்பு பணம் ஒளியும்னு கதை விட்டார் மோடி.
பணத்தை வச்சுட்டாரா?
கருப்பு பணத்தை எங்க ஒளிச்சாரு? கலர் கலரா கோட்டு மாட்டின்னு தான் சுத்தினாரு.
மக்கள் எல்லாம் பணம் இழந்து போனது தான் மிச்சம், அக்கௌண்டில் ஏறலியே 15 லட்சம்.
நமது ஆட்சியில் சந்தோஷமாக இருக்க வைப்பதற்கு நாம் என்ன செய்வது?
நம்ம ஆட்சியில இல்லைன்னாலே மக்கள் சந்தோஷமாக தான் இருந்திருப்பார்கள்.
அதுக்கு மேல எங்க பிள்ளைங்க எல்லாம் நல்லா படிச்சுதான் மருத்துவர் ஆயிட்டு இருந்தாங்க. நீங்க நீட்டுன்னு ஒரு கொடுமையான ஒரு தேர்வை கொண்டு வந்தீங்களே, அதனால நிறைய உயிர்கள் போயிருக்கு ஜி. அதுக்கு என்ன விடயங்கிறதையும் சொல்லிட்டு அவரை ஓட்டு கேளுங்க. அதுக்கு மேல இந்த வெள்ளம் புயல் பாதிப்பெல்லாம் நிறைய நடந்துச்சு ஜி. அதுக்கான நிவாரணம் கேட்டவங்க கிட்ட ஒரு பைசா கூட நீங்க தர கிடையாது. இதெல்லாம் சொல்லியா ஓட்டு கேட்க போறீங்க? பரவாயில்லையே.
மழை வெள்ளம் வந்தாலும் நிதி கொடுப்பதில்ல.
ரெண்டே ரெண்டு கல்லை மட்டும் நட்டு வச்சுட்டு எய்ம்ஸ் கட்டுறதா எங்களுடைய எய்ம் அப்படின்னு சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா?
செருப்பு பிஞ்சிடும்.
இல்ல விவசாய கடன் இல்ல கல்வி கடன் எல்லாம் தள்ளுபடி பண்ணுங்கன்னு கேட்கும்போது அதெல்லாம் பண்ண மாட்டோம், கார்பரேட் நிறுவனத்தினுடைய கடனால தான் தள்ளுபடி பண்ணுவோம்னு தள்ளுபடி பண்ணியும் காமிச்சிருக்கீங்களே, இதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா?
மாநிலத்தின் கோரிக்கைக்கு செவி மடுப்பதில்லை, ஒன்றியமே உன்னால எப்போதும் தொல்ல, எங்களோட பொறுமைக்கும் இருக்குதையா எல்ல.
விடியல் வரணும்னா அது எதனால வரும்னு தமிழகத்துல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் நல்லாவே தெரியும். நீங்க ஒன்னும் ரிஸ்க் எடுக்க வேணாம்.
வணக்கம்.
பாரதிய ஜனதா கட்சியை நம்பி ஏமாந்தீங்களா?
அந்த நேரத்தில் அந்த கட்சியோட ஒரு கூட்டணி சேர வேண்டிய ஒரு நிலைமை வந்தது.
பெட்டி நிறைய பணம் கொடுத்தாலும் சரி, சட்டி நிறைய காசு கொடுத்தாலும் சரி, இந்த கௌரவத்தை விலைக்கு வாங்க முடியாது.
ஏதாவது மக்களுக்கு, இந்திய மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது செய்யும் அப்படின்ற மாதிரி நினைச்சோம்.
நம்ம ஊர் அரசியல்ல சேர்றதுக்கு எல்லா அம்சமும் உனக்கு வந்துருச்சு ப்ரோ.
ஆனால் அது ஒன்றுமே செய்யலைன்றது இந்த 4 ஆண்டில் எதுவுமே செய்யலை அப்படின்றது தான் இன்றைக்கி மக்களுடைய எண்ணம், என்னுடைய எண்ணமும் அதுதான்.
பாம்புக்கு பாயா போட்டாலும் சரி, பணியாரம் போட்டாலும் சரி, அது என்னைக்குமே பணியாது. உனக்கு எனக்கும் பகை பகைதான்.
வருகின்ற மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்ந்து வருகின்ற தேர்தலை போட்டியிட முடிவு செய்திருக்கிறது.
வழக்கமா யாராவது இந்த மாதிரி ஓடி வந்தா கதவு திறந்து காமெடி ஆக்கிடுவாங்க.
அது காமெடி இருக்குடா, நான் ஹீரோடா.
நாட்டின் நலன் கருதி மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் நல்லாட்சி தொடர, தமிழ்நாட்டில் மாற்றங்கள் வர நாங்கள் இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம்.
ஐயா, எனக்கேயா நன்றி சொல்றீங்க? எனக்கே நன்றி சொல்றீங்க? இந்த உடம்புக்குள்ள பின்னி பிணைஞ்சு ஓடிக்கிட்டு இருக்க நரம்பு பூரா நீங்க போட்ட நூடுல்ஸியா? அதனால தயவு பண்ணி எனக்கு நன்றி சொல்லி என்னை பிரிச்சிடாதீங்கயா.
எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவிலே மிகப்பெரிய வெற்றி பெறும்.
அந்த anbumani ramadoss ராஸ்கல் பார்லிமெண்ட்டுக்கு போனதில்லை.
புரியுதா? இதெல்லாம் என்ன தலைன்னு வச்சிட்டு இருக்கீங்க? நாளைக்கே போய் கொல்லிக்கட்டி எடுத்து வச்சு இதெல்லாம் கறிக்கிறேன். என்ன ஓடி போயிரு.
இந்த ஓட்டு போடுறதுக்கு மட்டும் போய் அந்த சட்டத்தை பாஸ் ஆக்கிட்டு அவன் நடக்க முடியாம இருக்கிறான் ராமதாஸ்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப சாப்பிட்டு
கூட்டணி தர்மத்துக்காக வாக்களித்தோம். செத்து போயேன்டா, வயசு தான் ஆச்சு, செத்து போயேன். ஏன் உயிரோட இருந்து சட்டத்தை பாஸ் ஆக்கி எங்க தாலியெல்லாம் அறுக்கிற?
ஐயோ, எங்க இந்தியா பிடிச்சிங்க அவனை? இந்த இழவுக்கு தான் யார் லோ சுகர் வேற வந்த டீயும் நான் அனுப்பிச்சிட்டீங்க.
இன்னொருத்தி இருக்கா, அவ அந்த விஜயகாந்த பொண்டாட்டி, அவ பேரு எலி பெத்த புள்ள மாதிரியே இருக்கிறாங்க. அவ பல்ல பாத்தியா நீ முன்னாடி பாடி மாவுல உன் பல்ல புடுங்குறேன்.
ஹலோ, என்ன கலாய்க்கிறீங்களா?
உன் மூஞ்சியெல்லாம் நாங்க கலாச்சிட்டாலும் வாயில நல்லா வருது பாரு. போடி.
டெல்லிக்கு போனா சிரிக்கிறோம், பாம்பே போனா சிரிக்கிறோம், வெளிநாட்டுல போனா சிரிக்கிறோம். தமிழ்நாடா? ஜெயலலிதா தேர்வு செஞ்ச அமைச்சர்கள் தகுதி என்னன்னா ஒண்ணும் தெரியக்கூடாது. தரையில படுத்துக்கணும். ஜெயலலிதா வந்தா டயரை, ஜெயலலிதா கார் டயரை பிடிச்சிக்கணும். கையெழுத்து போட சொல்லிருந்தா கையெழுத்து போடணும்.
இன்னைக்கு ஒரு கட்சியை எவ்வளவு கேவலமா விமர்சனம் பண்ணணுமோ பண்ணிட்டாங்க. திருப்பி அதே இடத்துல ஓடி போய் காலில் விழுவுறாங்க. ஒரு மரியாதை தெரியாது. இன்னைக்கு எந்த மான ரோசம் சூடு சொரணம் இல்லாம அதே இடத்துல போய் நிக்கணும். அவங்க டயர் நக்கினா நீ எதை நக்க போனாங்க?
ஒரு கேடு கேட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா. ஹீரோயின் தண்ணி விடுறா.
அதுல கலெக்டிங் ஏஜென்ட்ல நம்ம தலைமை கலெக்டிங் ஏஜென்ட் யாரு? எடப்பாடி பழனிசாமி.
இந்த பார், எனக்கு அரசியல் 1000 எதிரி இருக்கான். அதுல முதல் எதிரி நீதான். இந்த சினேக் பாபு சேர்த்து வச்ச விஷத்தை பூரா ஓ மேலதான் கக்குவேன். இது என் மாமியா நாகம்மா மேல சத்தியம்.